மருமையனே, சூடு ஆறிற போகுது மருமையனே, சுட சுட சாப்பிடுங்க. விதவிதமா என் மருமக காரிதே செஞ்சா, நல்ல ருசியா செஞ்சு வச்சிருப்பா. சாப்பிடுங்க மருமையனே. அண்ணி, சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்கு அண்ணி. எங்க அம்மா மட்டன் குழம்பு தான் வைக்க சொன்னாங்க. ஆனா நீங்க மட்டன் பிரியாணி, சிக்கன் தொக்கு, முட்டை அவிச்சது, ஆஹா, விதவிதமா செஞ்சு வச்சிருக்கீங்க அண்ணி. சாப்பிட வாய் தான் பத்தாது போல இருக்கு.
<laughs> அப்படியாம்மா ராதிகா, சாப்பிடுமா, உங்களுக்காக தானே செஞ்சேன், சாப்பிடுங்க, நல்லா பொறுமையா சாப்பிடுங்க.
ராதிகா, உன் அண்ணிய பத்தி உனக்கு தெரியாதாமா? வீட்டுக்கு வந்தவங்களை விழுந்து விழுந்து கவனிப்பா. விதவிதமா சமைச்சு போட்டு அவங்கள மகிழ்விப்பாமா. அவ சமைச்ச சாப்பாடை நைட்டு எந்திரிச்சு கூட கையை நக்குவோம், அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குமா. என்னம்மா என்னையவே குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்க? தங்கச்சிக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு வையுமா. தங்கச்சி என்னம்மா வேணும் அம்மாட்ட கேளு.
இந்த வைக்கேன் வைக்கேன்.
என் மாமியார்காரி இருக்காளே, இந்த வீட்டுல எல்லா வேலையும் விழுந்து விழுந்து பார்க்கணும். என் வீட்டுக்காரர் என்னை செத்த புகழ்ந்தா போதும், அதுக்கு பொறுக்காதே, மூஞ்சில எள்ளு போட்ட மாதிரில வெடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
அம்மாடி ராதிகா, இன்னும் கொஞ்சம் கறி எடுத்து வைக்கவாமா? அம்மா ஃபர்ஸ்ட் இலையில வச்சதை சாப்பிட்டுக்கிறேம்மா, அப்புறம் வேஸ்ட் ஆயிடக்கூடாதுல்ல. மருமையனே, உங்களுக்கு எதுவும் வேணுமா மருமையனே?
அத்தே, இந்த சாப்பிட்டுக்கிறேன் அத்தே.
காலையில இருந்து செத்த உட்காராம ஓடி ஓடி இம்புட்டு வேலை பார்த்தேன், ரொம்ப டயர்டா இருக்கு. ஏங்க
என்ன சின்ன பொண்ணு?
ஏங்க ரொம்ப டயர்டா இருக்குங்க, செத்த நேரம் ரூமுக்குள்ள போய் தூங்கிட்டு வாரேங்க.
சின்ன பொண்ணு இன்னும் நீ சாப்பிடலையே சின்ன பொண்ணு, சாப்பிட்டுட்டு போய் ரெஸ்ட் எடு.
இல்ல இருக்கட்டுங்க, செத்த தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் கண்ணை சந்தா தான் சரியாகும். தூங்கிட்டு வந்து சாப்பிடுறேங்க. ராதிகாவும் தம்பியும் சாப்பிடவும் நீங்களும் அத்தையும் சாப்பிடுங்க, நான் போறேன்.
ஓ அப்படியா சின்ன பொண்ணு, சரி போய் ரெஸ்ட் எடு சின்ன பொண்ணு.
ஆள சின்ராசு, எதுக்கு அதுக்குள்ளே உன் பொண்டாட்டி ஓடிட்டா? அதுக்குள்ளே அவளுக்கு வயிறு பசிச்சிருச்சாக்கு. வீட்டுக்கு வந்தவங்கள என்ன வேணும் ஏது வேணும்னு கவனிக்காம இப்படி ஓடுறாளே, நீனு விட்டுட்டு இப்படி நிக்கிறவ.
ஏம்மா சும்மா இருமா, சின்ன பொண்ணுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு டயர்டா இருக்கான், அதான் செத்த போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு போனாமா.
வேலை அவ தூங்க போயிட்டா இந்த இலையெல்லாம் யார்ல எடுப்பா?
வெளிநாட்டுல இருந்து ஆளு வேணா வரப்போமாமா.
என்னல பேச்சு ஏகத்தாளமா வருது.
இன்ன என்னம்மா, அவளுக்கு தலை வலிக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போயிருக்கா, தூங்கட்டுமே, நான் தான் இருக்கேன்ல, இலையை நான் எடுக்கிறேம்மா.
நானும் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். பொண்டாட்டிய பத்தி புகழ்ந்து பேசுறதும், பொண்டாட்டிய தூக்கி தலையில வச்சு டங்கு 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 ஆடுறதும். அப்படியே மாத்தி வச்சு புட்டாளே.
மாப்பிள்ள வல்லு வதக்குன்னு அள்ளி சாப்பிடுங்க மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள குறைச்சுக்கிட்டு இருக்கீங்க? <laughs> இந்த சாப்பிடுறேன் மச்சான்.
ஏய் அப்பா, இன்னைக்கு பூரா நிக்காம பம்பரமா ஓடுனதுல ரொம்ப டயர்டா இருக்கு. செத்த படுத்து தூங்கினாதான் நல்லா இருக்கும்.
ஓ, பிரியாணி என்ன டேஸ்ட்! இன்னும் நாக்குல தாண்டவம் ஆடுது. நானே 3 பிளேட் சாப்பிட்டுட்டேன், அம்புட்டு ருசி. பிரியாணி செய்யறதுல சின்ன பொண்ணுவ யாராலையும் அடிச்சுக்கிறவே முடியாது. அவ்வளவு பக்குவமா சூப்பரா செஞ்சு வச்சிருக்கா. அம்மாட்ட வேற சொல்லிட்டு தான் வந்தேன், நைட்டும் கொஞ்சம் எடுத்து வையுமான்னு. சின்ன பொண்ணுதான் பாவம் சாப்பிடல, டயர்டா இருக்கு போல இருக்கு. செத்த தூங்கி எந்திரிச்சு சாப்பிடட்டும். தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப கூட வாயை மூடுறாளா இல்லையான்னு பாருவேன். புசு புஸ்ஸாம்புல படபடன்னு பேசுவா. ஆனா இவ இல்லாம என்னால வாழவே முடியாது. சின்ன பொண்ணு ரொம்ப அசதியா இருக்கா போல இருக்கு, அதான் புசு புசுன்னு தூங்குறா. தூங்கட்டும். நானும் இன்னைக்கு அவளுக்கு கொஞ்சம் கூட ஹெல்ப்பே பண்ணல. அவ ஒரு ஆளா இம்புட்டு வேலை பார்த்தால அதான் டயர்டா இருக்கா போல இருக்கு.
சின்ன பொண்ணு, அடியே சின்ன பொண்ணு.
அம்மா எதுக்கு இப்படி கத்துறாங்கன்னு தெரியலையே. செத்த இருமா, இந்த வாரேன்.
செல்லம் சிலுக்குது, வாசப்படி வளர்க்குதுன்னு அந்த காலத்துல சும்மாவா சொல்லி வச்சாங்க? பொம்பளை பிள்ளைகளை அடக்கி ஒடக்கி வளர்க்கணும். என்ன ஆட்டம் போட்டா? தங்கச்சி பெரிய படிப்பு படிச்சிருக்கா, பெரிய ஆபீஸ்ல போய் வேலை பார்க்க போறான்னு சொல்லிட்டு திங்கு திங்கு திங்குன்னு ஆடுனா. அதான் உன் தங்கச்சி ஆப்பு வச்சாலா மூலையில உட்கார்ந்து நல்ல ஆளு. என்ன நாலு எழுத்து படிச்சாலும் பொம்பளை புள்ள பொம்பளை புள்ள தானே, அடங்கி ஒடுங்கி இருக்கணும். நான் அப்பவே நினைச்சேன், மேனா மினிக்கி மாதிரி சுடிதார ஒண்ணு போட்டுக்கிட்டு பேக்க ஒண்ணு தூக்கிக்கிட்டு டிங்கு டிங்கு டிங்குன்னு போகும் போதே நினைச்சேன் இப்படி ஏதாச்சும் பண்ணுவான்னு. நானும் பொம்பளை பிள்ளையெல்லாம் பெத்து வளர்த்தேன். நான் சொல்ற பேச்சுக்கு மறுவார்த்தை பேசாதுக. நான் சொன்ன மாப்பிள்ளையத்தையும் கல்யாணம் முடிச்சுக்கிட்டு நல்லபடியா வாழ்றா. ஆனா உன் தங்கச்சி ஆட்டம் போட்டாலே ஆட்டம். வரட்டும் பாண்டி. அத்தே சும்மா இருங்க அத்தே, நானே மன உளைச்சல்ல இருக்கேன், நீங்க வேற ஏத்தே கத்திக்கிட்டு கிடக்கீங்க. அடியே, அந்த பெரிய மனுஷன் என் வீட்டுல வந்து இல்லடி கத்திட்டு பாரு, ஊமை ஊரை கெடுக்கும் பெருசாலி வீட்டை கெடுக்கும்னு சும்மாவா சொல்லி வச்சாக?
அக்கா, எனக்கு தலைவலியா இருக்கு, கொஞ்சம் காஃபி போட்டு தரியாக்கா?
தாத்தா தாத்தா, நீ பண்ணுன வேலைக்கு உனக்கா தலைவலிக்கு? எங்க எல்லாருக்கும் தானே தலைவலிக்கு. என் குடும்பத்துல உள்ள காசெல்லாம் கரைக்கிறதுக்கு எங்க இருந்துதான் வந்திருக்காளுகளோ தெரியல. டீ போடு, ஜூஸ போடுன்னு. என் வீட்டு மருமக காரிய உன் தங்கச்சிக்கு காப்பி வேணுமா? காப்பி சுட சுட போட்டு கொடு, அப்பத்தேன் தெம்பா ஊரு மேய முடியும்.
அத்தே, எப்ப பார்த்தாலும் ஏத்தே எங்களை மட்டும் தட்டியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க ஒன்றும் சும்மா இங்க உட்கார்ந்து சாப்பிட கிடையாது. நானும் நல்லா சம்பாதிக்கிறேன். சம்பாதிக்கிற காசுல பாதி காசு அக்காட்ட கொடுக்குறேன். அதனால தான் நான் தைரியமா கேக்குறேன்.
நாலு படிப்பு படிச்சுட்டு நாலு காசு கையில சம்பாதிக்கவும் என்ன எகத்தாளமா பேசுற?
அக்கா, என்னக்கா அத்தையை பேச விட்டுட்டு நீ இப்படி பாத்துக்கிட்டு இருக்க?
நீ பண்ணுன வேலைக்கு எல்லார்ட்டையும் தான் கிளி வாங்க வேண்டியது இருக்கு.
என்னக்கா நான் பண்ணுனேன்? அப்படி நான் என்ன பண்ணுனேன்?
வேலைக்கு ஒரு வாரமா நீ எதுக்கு போகல?
அது வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் வேலைக்கு.
நான் போகல.
அடியே அடியே, எங்களுக்கெல்லாம் காது குத்தியாச்சடி, திரும்பவும் காது குத்தாத. இப்பத்தே உன் ஆபீஸ்ல உள்ள ஆபீசர் இங்க வந்து கிளியா கிழிச்சிட்டு போறான்.
என்ன என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
அடியே பிரியா, உனக்கு ஒண்ணும் புரியாதடி, உனக்கு ஒண்ணும் புரியாது. நம்ம குடும்ப மானத்தை நீ இப்படி வாங்கிட்டியடி, வாங்கிட்டியே. உன் ஆபீஸ்ல உள்ள முதலாளி உன்னைய பத்தி இங்க வந்து புட்டு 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 வச்சு புட்டாருடி. ஏண்டி இப்படி பண்ணி தொலைகிற? அம்மா என்னை நம்பிதானடி உன்னை இங்க வந்து தங்க அனுமதிச்சாங்க. ஏண்டி இப்படி பண்ற? நம்மளுக்கெல்லாம் இது தேவையாடி? போனோமா வேலையை பார்த்துட்டு வந்தோமான்னு இருக்க கூடாதா?
அக்கா என்னக்கா சொல்ற? ஆபீஸ் முதலாளி இங்க வந்தாரா?
ஆமாண்டி, ஆமா வந்தாரு. உன் வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்திட்டு போயிட்டாரு. உன் லட்சணம்லாம் எங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சுடி. அடியே பிரியா, அந்த ஆளு சொல்றதெல்லாம் உண்மைதானாடி? உண்மையா? அவங்க மையனும் நீனும் விரும்புறேன்னு சொல்றாருடி, அது உண்மையாடி? சொல்லுடி.
அக்கா அக்கா அது வந்து அது
அடியா, என் வீட்டு மருமகக்காரி, உன் தங்கச்சிய பத்தி தான் அவர் கரெக்டா சொல்லிட்டு போயிட்டாரே, உண்மையா உண்மையான்னு கேட்டா அவ என்ன சொல்ல போறா? வாய மூடுங்க, நான் என் தங்கச்சி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாம பேசுற வேலை வச்சுக்கிறாதியே. ஏ ஆத்தே, இவ என்ன பத்திரகாளி மாதிரி இருக்கா? இவகிட்ட வாய கொடுக்க கூடாது. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு வேடிக்கை மட்டுமே பார்க்கணும். சொல்லு பிரியா, அந்த ஆளு வந்து சொன்னதெல்லாம் உண்மையா? உண்மையா சொல்லுடி.
அக்கா அக்கா உண்மைதான்க்கா, உண்மைதான். நானும் அவங்க மயனும் விரும்புறோம்க்கா, விரும்புறோம்.
அட எடுபட்ட சிறுக்கி, என் தங்கச்சி அப்படிப்பட்டவ இல்ல இல்ல இல்லன்னு எல்லாத்தையும் சொல்லி நான் பெருமையா பேசினேன்டி. ஆனா என் மூஞ்சில இப்படி கரிய பூசிட்டியேடி, கரிய பூசிட்டியே. நம்ம குடும்பத்துக்கு இது தேவையாடி? தேவையா? ஏன் இப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ண?
அக்கா அடிக்காதக்கா, அடிக்காதக்கா, அக்கா அடிக்காத, வலிக்குதுக்கா, அடிக்காத.
ஆரம்பத்துல இருந்தே இப்படி கண்டிச்சு வளர்த்திருந்தா இப்படி போயிருப்பாளா? நம்மகிட்ட காசு பணம் இல்லாட்டியும் மான மரியாதையோட தான் இருந்தோம். ஏண்டி இப்படி அசிங்கப்படுத்துற, அசிங்கப்படுத்துற?
அக்கா அக்கா அவங்க என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் தாக்கா சொன்னாங்க. அக்கா, அக்கா.
அடியே, படிச்ச பிள்ளைதானடி நீ, படிச்ச பிள்ளைதானே. இந்த காலத்துல யார நம்பணும் நம்ப கூடாதுன்னு உனக்கு தெரியாதாடி? அவங்க அப்பா வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போயிட்டாருடி, உன் தங்கச்சி என் வீட்டுக்கு மருமகள் ஆகவே முடியாது, தேவையில்லாத கற்பனைலாம் வளர்த்துக்கிறாருன்னு சொல்லிட்டு போயிட்டாருடி, போயிட்டாருடி.
ராணியக்கா, அழுகாத ராணியக்கா. இப்போ உள்ள பிள்ளைங்க இப்படித்தே இருக்குதுங்க. என்ன செய்ய, டெக்னாலஜிலாம் வளர்ந்து போச்சுல்ல. இதுக்கு போய் இப்படி அழுதுகிட்டு இருக்க? அழுகாத ராணியக்கா, எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அடியே சின்ன பொண்ணு, ஊர் உலகத்துல எப்படின்னு நம்மளுக்கு தெரியாதுடி. ஆனா என் தங்கச்சி இப்படி பண்ணுவான்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கலடி, எதிர்பார்க்கலடி. நம்மளோட குடும்ப கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் பார்த்து பக்குவமா இருப்பான்னு நினைச்சேன். எனக்கே அவ புத்திமதி சொல்லுவாடி. ஆனா இவ இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கலையே, எதிர்பார்க்கலையே. மூணாவது தெருவுல இருக்காளே சுந்தரி, சுந்தரி மகளும் இப்படித்தே லவ் பண்ணிதே கல்யாணம் பண்ணி இருக்கா. கெட்டா போயிட்டா, நல்லா தானே இருக்கா. விடுக்கா விடுக்கா, இந்த காலத்துல இதெல்லாம் சகஜமா ஆயி போச்சு. இதுக்கு போய் இப்படி மூசு மூசுன்னு உட்காந்து அழுதுகிட்டே இருக்கியே. அட ஆமா ராணி, அந்த சுந்தரிய பத்தி நம்மளுக்கு தெரியாதா என்ன? தான் மகளுக்கு கோடீஸ்வரனா பணக்காரனா பார்த்து கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டு நம்மகிட்டயே பீத்திக்கிட்டு திரிஞ்சவதானே. இப்ப பாரு, மக விரும்பினேன்னு சொல்லவும் பிரிச்சா விட்டா கல்யாணம் முடிச்சு தானே வச்சா. இப்ப ஜே ஜேன்னு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீனும் உன் தங்கச்சி ஆசைப்பட்ட பையனை வீட்ல போய் பார்த்து என்ன ஏதுன்னு பார்த்து கல்யாணம் முடிச்சு வையடி. இப்ப உள்ள பிள்ளைகள்லாம் நல்ல தெளிவா இருக்கிறானி, நல்ல பயல்களை பார்த்துட்டே விரும்புதுக. நீ ஒண்ணும் கஷ்டப்படாத. அந்த பையன் வீட்ல போய் என்ன ஏதுன்னு பார்த்து உன் தங்கச்சிக்கு அந்த பயலையே பார்த்து கல்யாணம் முடிச்சு வைவே, உன் தங்கச்சி வாழ்க்கை சிறப்பா அமையும். சரோஜாக்கா, அது நடக்கவே நடக்காதுக்கா, நடக்கவே நடக்காது. அந்த பையனோட அப்பா வீட்ல வந்து என்ன கிளி கிழிச்சாரு தெரியுமா? இந்த ஊர்லயே பெரிய பணக்காரவங்க அக்கா. அவங்க எப்படிக்கா என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிருவாங்க?
ஏக்கா, என்னக்கா பணக்காரங்கன்னு சொல்லி இப்படி மூசு மூசுன்னு அழுகுற? பணம் பணத்தோட தான் சேருமா? ஏன் நம்மள மாதிரி ஏழை எட்டெல்லாம் சேராதா? அதெல்லாம் பேசி பார்க்கலாம்க்கா.
அதானடி ராணி, எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி, அம்பானியா இருந்தாலும் சரி, ஆறடி குழி தாண்டி. இப்பெல்லாம் எலக்ட்ரிக் சுடுகாடு வந்துருச்சு. அதுக்குள்ள போட்டா ஒரு சின்ன பானையில தான் சாம்பலை குடுக்கறாங்கடி. செத்தா ஒரு ரூபா நெத்தியில தான் வைக்கிறாங்க. எரிக்கிறப்ப அந்த ஒரு ரூபாய் எடுத்துட்டு தாண்டி எரிக்கிறாங்க. என்னமோ பணக்காரங்க பணக்காரங்கன்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறவ. சரோஜாக்கா, அந்த ஆளு வந்து என்ன கிளி கிழிச்சாரு தெரியுமா? எங்களை கண்டதே இப்படி விட்டுட்டு போறாரா. இதுவே வேற ஆளா இருந்தா தெருவுல வச்சு அசிங்கப்படுத்திடுவேன்னு சொல்றாருக்கா. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும் போதே எங்க அப்பா இறந்துட்டாரு. எங்க அம்மா வயக்காட்டு வேலை, 100 நாள் வேலை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டே எங்களை வளர்த்தாங்க. எனக்கு 5 பவன் போட்டு தான் கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க. ஏதோ ஆண்டவன் புண்ணியத்துல நான் நல்லா தான் இருக்கேன். என் தங்கச்சி.
ஒரு 10 பவுன் போட்டு கல்யாணம் முடிச்சு வைக்கலாம்னு இருக்காங்கக்கா. அதுக்குள்ளேயும் அவ இப்படி பண்ணிட்டாளேக்கா. நம்ம தகுதிக்கு ஏத்ததானக்கா நம்ம இருக்க முடியும், விரலுக்கு ஏத்ததானக்கா வீக்கம் இருக்க முடியும். கஷ்டம் தெரிஞ்சு இவ இப்படி பண்ணிட்டாளேக்கா, பண்ணிட்டாளேக்கா. அந்த ஆளு என் தங்கச்சியே இந்த வேலையை பார்த்தான்னு என் முன்னாடி சொல்லவும் எனக்கு அம்புட்டு கோபம் வந்து என் தங்கச்சியை இழுத்து போட்டு அடிச்சு போட்டேன். போதா குறைக்கு என் மாமியார் அந்த லக்கில இருந்துச்சுக்கா. சும்மாவே எங்களை காடை விட்டு பல்லுல பறத்துவா அந்த கிழட்டு சிறைக்கு. இப்ப சும்மாவா சொல்ல வேணும், எங்களை பாடா படுத்துறாளே கிழட்டு சிறைக்கின்னு சேர்ந்துக்கிட்டு. எனக்கு அப்பவே தெரியும், உன் தங்கச்சி மினுக்கிக்கிட்டு போனா, நடிச்சுக்கிட்டு போனா, சண்டை போட்டு போனா, அப்படி இப்படின்னு அந்த கிழட்டு சிரிக்கி பல்லு மேல நாக்க போட்டு பேசுறாக்கா. நான் அதை கேட்க முடியுமா? என் தங்கச்சி நல்லவே சொல்ல முடியுமா? எல்லாம் என் தங்கச்சினால தானக்கா. இந்த அசிங்கம் எங்களுக்கு தேவையா? இன்னும் எங்க வீட்டுக்காருக்கு இந்த விஷயம் தெரியல. வந்த முன்னாடி அந்த கிழட்டு சிரிக்கி போட்டு கொடுத்துருவா.
என்ன ராணி அக்கா இப்படி சொல்ற? அப்போ உன் தங்கச்சி ஆசைப்பட்ட பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டியா நீ?
சின்ன பொண்ணு, அது கனவுல கூட நடக்காது சின்ன பொண்ணு, நடக்கவே நடக்காது. இனிமே அந்த ஆபீஸுக்கும் வேலைக்கு வர வேணாம்னு சொல்லிட்டாரு. என் தங்கச்சி வீட்டோட தான் இருக்கு, நான் ஏன் பாத்துக்கிறேன். ஊருக்கு காட்டுக்கிட்டையும் அனுப்பி வைக்கலாம்னு இருக்கேன் சின்ன பொண்ணு.
ஏக்கா உடனே இப்ப ஊர் காட்டுக்கெல்லாம் அனுப்பாதக்கா. இம்புட்டு பிரச்சனை நடந்திருக்கு, அங்க போய் ஏதாச்சும் உன் தங்கச்சி ஏதாச்சும் பண்ணிக்கிற போகுது, இல்லைன்னா உங்க அம்மா போட்டு அடிக்க அடிக்க செய்ய போறாங்க. செத்த பொறுமையா இருக்கா.
ஆமா ராணி, கொஞ்ச நாள் இங்க இருக்கட்டும், அப்புறமாட்டி அனுப்பி வை. ஆரம்பத்துல இருந்து எங்க அம்மா சொல்லத்தே செஞ்சுச்சு, உன் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை வருதுடி, கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவோம், என் ஐஸ் இருக்கிறதோட சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. நான் தே 4 படிப்பு படிச்சிருக்கல, வேலைக்கு போகட்டுமான்னு சொன்னேன். ஆனா இப்ப சீக்கிரமே என் தங்கச்சிக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கலாம்னு இருக்கேன்க்கா.
ஏக்கா என்னக்கா இப்ப தனக்கு ஒரு பிரச்சனை நடந்து முடிஞ்சிருக்கு, கொஞ்சம் ஆற போடுக்கா. அதுக்குள்ளேயும் கல்யாணம் தடபுடன்னு சொல்லிக்கிட்டு ஏதோ பேசிக்கிட்டு இருக்க. அந்த புள்ள மனநிலையும் கொஞ்சம் பாருக்கா.
அடியே சின்ன பொண்ணு, ஆற போட்டாதாண்டி ஏதாச்சும் விபரீத முடிவு எடுப்பா. டக்கு புக்குன்னு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சுட்டா நம்ம கடமை முடிஞ்சிரும்லடி.
ஆமா ராணியக்கா, நீ சொல்றதும் சரிதே. ஆற போட்டா அந்த பையனையும் உன் தங்கச்சியும் ஓடி போயிட்டா என்ன செய்யறது?
ஏ வசந்தி அக்கா, வாயை முடிக்கிட்டு சும்மா இரு. ராணி அக்காவே கஷ்டத்துல இருக்கு, நீ வேற என்ன பேசிக்கிட்டு இருக்க?
அடியே வசந்தி, இல்லாததையும் போலாதையுமா சொல்றா, உலகத்துல நடக்கிறது தானே சொல்றா. அதாண்டி எனக்கும் பயமா இருக்கு. அப்ப உன் தங்கச்சியே விரும்பினவனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டேன், நீ பார்த்து வைக்கிற மாப்பிள்ளைக்கிட்டே கல்யாணம் முடிச்சு வைப்பறா நீ. ஆமா சரோஜாக்கா, உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது நல்ல பையனா நல்ல குடும்பமா இருக்கிற ஒரு பையனா பார்த்து சொல்லுங்கக்கா. சட்டு புட்டுன்னு வேலைய ஆரம்பிச்சிருவோம். என் தங்கச்சிக்கு சீக்கிரமாவே கல்யாணம் முடிச்சு வச்சிருவோம்க்கா. என்கிட்ட கூட ஒருத்தவங்க நல்ல பொண்ணா இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி வச்சு இருந்தாங்க. அவள்கிட்ட வேணா சொல்லி வைக்க ராணி.
சொல்லுங்க சரோஜாக்கா. மாப்பிள்ளை பையன் நல்ல பையன் தானக்கா? அதெல்லாம் நல்ல பையன் ராணி, கை நிறைய சம்பாதிக்கிறான், நல்ல டீசென்டான குடும்பம், ரொம்ப அதிக பேர்லாம் இருக்காது. அம்மா அப்பா ஒரே ஒரு பையன் தான். அத கூட அவ்வளவா எதிர்பார்க்கல ராணி, நீங்க போடுறத போட்டுக்கலாம்னு சொன்னாங்க. நான் அவங்களுக்கு போனை போட்டு சொல்றேன், இந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இருக்கு, பொண்ணு பார்க்க வாரதுன்னா வாங்கன்னு சொல்றேன் ராணி. சரிக்கா.
அட கடவுளே, பாவம் அந்த பிரியா. தான் ஆசைப்பட்ட பையனை கல்யாணம் பண்ண முடியாம இப்படி ராணி அக்கா வேற பையல பொண்ணு வாக்க வர சொல்லுதே. இந்த உலகத்துல டெக்னாலஜி என்னென்னமோ அறிவியல் வளர்ச்சிலாம் வளர்ந்து போச்சு. ஆனா பெண்கள் ஆசைப்பட்ட ஒரு விரும்பின ஆளை மட்டும் கல்யாணம் பண்ணவே முடியாது.
அடியே நெட்டச்சி, என்னடி சேவலையே பார்க்காத மாதிரி ஆன்னு பார்த்துக்கிட்டு கிடக்குறவ?
அதுவா மொட்டை ஆச்சி, நம்ம வீட்டுகள்ல என்னதான் தீனிய போட்டு பார்த்து பார்த்து வளர்த்தாலும் கோழியும் சேவலும் எலும்பும் தோலுமாத்தே இருக்கு. ஆனா இங்க பாருங்க, என்னமா கொழுக்கு மொழுக்குன்னு இருக்கு. யாரு விட்டு சேவல் இது?
அடியே, இது வடக்குப்பட்டி ராமசாமியோட சேவலடி. ஐயே சின்ன பொண்ணு, வடக்குப்பட்டி ராமசாமிட்டு இந்த சேவல் மட்டும் இல்லட்டி, நிறைய கோழி சேவல் ஆடு மாடு எல்லாம் மொய் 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 மொயின்னு நிக்குதுடி.
ஓ அப்படியா? எனக்கு இந்த சேவலை பார்த்ததுல இருந்து சேவல் கறி சாப்பிடணும் போல ஆசையா இருக்கே. ஏ ராணியக்கா, இந்த சேவலை புடிச்சு குழம்பு வச்சு சாப்பிடுவோமா?
ஏட்டி, இந்த விஷயம் மட்டும் வடக்குப்பட்டி ராமசாமி காதுல மட்டும் விழுந்துச்சா ஒழுசு நம்ம எல்லாரையும் வெட்டி குழம்பு வச்சு அவன் குடிச்சு போடுவான்டி. அப்பா பார்த்தாலும் சோறு குழம்பு கறி மீன் சொல்லிக்கிட்டே கிடப்பா. செத்த வாயை மூடிக்கிட்டு இருக்கா.
ஏன் இப்படி அடுத்த வீட்டு கோழியையும் ஆடையும் பிடிக்கிறதுக்கு இப்படி பயப்படுறாங்கன்னே தெரியவே இல்லையே. கோழியோ சேவலோ புடிச்சோமா அடிச்சோமா குழம்பு வச்சு குடிச்சோமான்னு போய்கிட்டே இருக்கணும். இந்த ஊர்ல நான் மட்டும்தான் தைரியசாலி ஓலை இருக்கு, மித்த எல்லாம் சோப்பலாங்கியால இருக்குங்க.
அடியே நெட்டச்சி, சும்மா இருடி. அந்த வடக்குப்பட்டி ராமசாமி ரொம்ப பொல்லாதவன். நீ இந்த வார்த்தை சொன்னதை கேட்டாலும் கம்பெடுத்துக்கிட்டு அடிக்க வந்துருவான்டி.
மொட்டை ஆச்சி, நீங்க என்னதான் சொன்னாலும் அந்த சேவலை பார்த்ததுல இருந்து என் வாயெல்லாம் துடிக்குது ஆச்சி. கறியை சாப்பிட்டதையும் அடங்கும் போல இருக்கு.
ஆமா, வாயி துடிக்குது. துடிக்கிற வாயில கட்டை எடுத்து ரெண்டு அப்பு அப்புனா துடிக்குமா? ஆமாண்டி சின்ன பொண்ணு, சேவல் கறிக்கு ஆசைப்பட்டு உயிரை விட்டு புறாத. இவ புத்தி என்னைக்கிட்டே மாறுமோ, அடுத்தவங்க பொருளுக்கு இப்படி ஆசைப்படுறாளே.
ஆமா, நான் தான் அடுத்த பொருளுக்கு ஆசைப்படுறேன், இவங்கெல்லாம் அடுத்த பொருளுக்கு ஆசைவே பட மாட்டாங்க. பெரிய நல்ல மாதிரிதான் பேசுவாங்க. பேர் சொன்னா கூட ஒரு வகையில ஏத்துக்கலாம். ஆனா அந்த கோணாவாய் சரோஜாக்கா இருக்கே, நீ நான் அடுத்த பொருளுக்கு ஆசைப்பட மாட்டீங்க. மொத ஆளா நீங்க தான் முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு நிப்பீங்க.
இவளுக்கு என்னைய வம்பிழுக்காட்டி பொழுது போகாதே.
கூவுற கோயிலு சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, அத நீ கொஞ்சம் கேட்டு மாமா சேவல் கறி சாப்பிடலாமா, மாமா சேவல் கறி சாப்பிடலாமா.
கிறுக்கு புடிச்ச சின்ன பொண்ணு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருட்டி. நீ பாடுறத கேட்டாலே அவன் கட்டி எடுத்துட்டு வந்துருவான்டி. அவனை பத்தி தெரியாம இப்படி இருக்காளே. ஆமா, இவ ரொம்ப ஓவரத்தே போய்கிட்டு இருக்கா. இவளுக்கு நாக்குல சூடு போட்டு இழுத்து விடணும். அப்படி என்ன அடக்க முடியாத வாயி. இவ பேசுறத கேட்டா கூட யாராவது போய் ராமசாமிட்ட வத்தி வச்சு விட்டுருவாங்க. அப்புறம் நாம எல்லாருமே சேர்ந்து மாட்டணும்.
ஏன் ராணி அக்கா, மித்த பேர் தான் பயந்தான் கோழிக. வசந்தி அக்கா, ராணி அக்கா, நீங்க ரெண்டு பேரும் என்ன இப்படி சேர்ந்து புட்டிய? நான் எது பண்ணாலும் நீங்க தானே என்கரேஜ் பண்ணுவீங்க.
இங்க பாருடி, நீ நல்லது பண்ணா என்கரேஜ் பண்ண வேண்டியதுதான். அதுக்காக இப்படி திருடுறன்னா போய் என்கரேஜ் பண்ண முடியுமா?
ஓஹோ, அன்னைக்கு மட்டும் தென்னந்தோப்புக்குள்ள போய் தேங்காய பறிச்சு பறிச்சு போட்டதுக்கு ஆளுக்கு 10 10 காயா எடுத்துட்டு போனீங்க, அது திருட்டு இல்லையா? அன்னைக்கு ஒரு நாள் முருங்கக்காய் வைக்காம சாம்பார் நான் வைக்க மாட்டேன்னு போராடிக்கிட்டு நிண்டியே, பக்கத்து தோப்புல இருந்து கட்டுக்கட்டா முருங்கக்காய் பறிச்சு கொடுத்தேன், அதை வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கையில உனக்கு திருட்டு தெரியலையா?
அடியே ராணி, இப்படி வெட்டியா உட்கார்ந்திருந்தா எதையாச்சும் யோசிக்க தாண்டி தோணு. ஒரு வேலை வெட்டி செஞ்சு இப்படி யோசிக்க தோணுமா? ஆமா சரோஜாக்கா, நீங்க சொல்றது உண்மைதான். சும்மா வெட்டியா இருக்கிறதுனால தானே கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கா. ஒரு 100 நாள் வேலை இருந்தாலாவது அங்க போய் வேலையை பார்த்தோமா, நாலு வீட்டு கதையை பேசணுமா, சீக்கிரம் வந்தோமா, சம்பளம் வாங்கினோமான்னு இருப்போம். எடுவட்ட பையங்க ஒரு நாளைக்கு வைக்கிறாங்க, 9 நாளைக்கு வைக்க மாட்டாங்களே 100 நாள் வேலை. அக்கா, இப்ப தாத்தா எனக்கு ஞாபகம் வருது, நல்ல வேலைக்கு ஞாபகப்படுத்துன. நாளைக்கு 100 நாள் வேலைக்கு இருக்கான் சூப்பரண்டுக்காரி சொல்ல சொன்னாக்கா. ஓ அப்படியா வசந்தி, சரி சரி.
ஒவ்வொரு ஆளுக்கு பெரிய பெரிய வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிக்கணும் தான் ஆசைப்படுவாங்க. ஆனா இந்த குரூப்ஸ் எல்லாம் 100 நாள் வேலை இல்லைன்னு இவ்வளவு ஆதங்கப்படுகுதே.
அடியே சின்ன பொண்ணு, எங்களுக்கும் கை நிறைய சம்பாதிக்கணும் தானடி ஆசை. ஆனா என்ன செய்யறது, நம்ம படிச்ச படிப்புக்கு இந்த 100 நாள் வேலை தானடி செட் ஆகும். வேற கலெக்டர் வேலையா கொடுப்பாங்க. அதான உப்பு விற்க போனா மழை பெய்யுது, மாவு விற்க போனா காத்தடிக்குது, இப்படி சுத்தி சுத்தி அடிச்சா நம்ம என்ன செய்யறது?
அக்கா, வாழ்க்கையில பல தடங்கள் வரத்தாக்கா செய்யும். அதுக்காக இப்படியேவா உட்காந்துருக்க முடியும்? இந்த 100 நாள் வேலை சம்பளத்தை வச்சே நம்ம அம்பானி ஆயிர முடியுமா? உழைக்கணுக்கா, உழைச்சு பல பிசினஸ் பண்ணிதாக்கா முன்னேற முடியும்.
அடப்பாடி, பிசினஸ் பண்றாங்க பிசினஸ், எல்லா பிசினஸும் ஊத்திக்கிட்டு தானே போகுது. ஆட்டி, எனக்கு ஒரு யோசனை டி. என்ன மொட்டாச்சி சொல்லுங்க. ஆட்டி, நீங்களும் பல பிசினஸ் ஆரம்பிச்சிட்டீங்க, ஆனா ஒண்ணும் உருப்படல. மழையோ வெயிலோ ஒரு கஞ்சி இருந்தாலும் அதை தொட்டுக்க ஊறுகாய் தாண்டி மெயின். பேசாம ஊறுகாய் பிசினஸ் ஆரம்பிச்சிருவோமா? மொட்டாச்சி, யோசனையெல்லாம் நல்லாத்தான் இருக்கு. அந்த ஊறுகாய் செய்யறதுக்கும் காய்கறி எல்லாம் தேவைப்படுமே. அக்கா, அதான் ஞாயிற்றுக்கிழமை சந்தை போடுவாங்கல்ல, சந்தையில எல்லாத்தையும் வாங்கிட வேண்டியதே. ஆமா ராணி, இதுவும் நல்ல யோசனையாத்தே இருக்கு. ஊறுகாய் கெட்டும் போகாது, ஊசியும் போகாது. விக்காட்டியும் நம்ம குடும்பத்துக்கு எடுத்து சாப்பிட்டுக்கலாம் ராணி.
ஏய் எப்பா, செத்த உட்கார்ந்து இருந்தா நம்மளுக்கு தான் பல யோசனை வரும்னு நினைச்சா இந்த மொட்டாச்சிக்கும் பல யோசனை வரத்தையும் செய்யுது. இப்படி சும்மா உட்கார்ந்து இருந்தா யோசனை வரத்தையும் செய்யும் போல இருக்கு. இந்த குரூப்ல திடீர் திடீர்னு முடிவு எடுக்கிறாங்க, திடீர் திடீர்னு பிசினஸ் பண்றாங்க. ஏ எப்பா, எது என்னமோ ஏதோ திங்கிறதுக்கான ஊறுகாய் தான் செய்யறாங்க. ஊறுகாயெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கத்தானே செய்யும். பிசினஸ் பண்றேன் பிசினஸ் பண்றேன்னு நம்மளும் வலிச்சு வாயில போடலாம்.
ஆட்டி ராணி, உனக்கு என்னென்ன ஊறுகாய் போட தெரியுமிட்டி? அட்டாச்சி, மாங்காய் ஊறுகாய்னா நான் அற்புதமா போடுவேன். மித்த ஊறுகாயெல்லாம் எனக்கு அவ்வளவா செஞ்சு பழக்கம் இல்ல ஆச்சி. ஏ ராணி, இப்பெல்லாம் நண்டு ஊறுகாய், மீன் ஊறுகாய், கருவாடு ஊறுகாய்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு என்னமோ மாங்காய் ஊறுகாய் செய்ய தெரியும்னு சொல்ற. மாங்காய் ஊறுகாய் போட்டா வியாபாரம் நல்லா நடக்குமா? அடியா, அதெல்லாம் நல்லா நடக்கும்டி. அந்த காலத்துல இருந்து மாங்காய் ஊறுகாய் தானே ஃபேமஸ். ஆமா சரோஜாக்கா, எனக்கு தெரிஞ்சதானே நான் போட முடியும். தெரியாததை ஏதாவது சொதப்பி விட்டுட்டேன்னா நம்மளுக்கு லாஸ் ஆயிரும்ல.
ஆமா, பல கோடி பிசினஸ் அப்படி லாஸ் ஆயிட்டாலும் 10 மாங்காயை வாங்கி ஊறுகாய் போடுறதுக்கு இவ்வளவு பெரிய பில்டப்பா? ஏக்கா, ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தெரிஞ்ச பிசினஸ் தான் ஆரம்பிக்கணும். உனக்கு மாங்காய் ஊறுகாய் தானே போட தெரியும், மாங்காய் ஊறுகாயே பிசினஸ் பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்ச சொந்தக்கார தோப்பு ஒண்ணு மாங்காய் தோப்பு இருக்குக்கா, அங்க போய் ஃப்ரீயாவே மாங்காயெல்லாம் பறிச்சுட்டு வந்துருவோம்.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி சொல்ற? உங்க சொந்தக்காரங்களுக்கு மாங்காய் தோப்பு இருக்கா?
ஆமா ராணியக்கா, அந்த தோப்புல போனா ஃப்ரீயாவே மாங்காயை பறிச்சுட்டு வந்து நம்ம ஊறுகாய் பிசினஸ் ஆரம்பிக்கலாம்க்கா. 10 பைசா செலவு இருக்காது.
என்னது, இவங்க சொந்தக்காரங்களுக்கு மாங்காய் தோப்பு இருக்கு, அங்க போய் பறிச்சுக்கிறவா? நம்ப முடியலையே. அடியக்கலா, அதான் நெட்டச்சி சொந்தக்காரங்க வீட்ல மாங்காய் தோப்பு இருக்குன்னு சொல்றாள்ல, வாங்க போய் பறிச்சுட்டு வருவோம். ஆ சரி ஆச்சி, போவோம். ஆட்டி, மாங்காய் தோப்பு பக்கத்துல இருக்கா இல்ல தூரத்துல இருக்கா?
அக்கா, நடந்து போற தூரத்துல தான்க்கா இருக்கு. வாக்கா, நான் கூட்டிட்டு போறேன்.
இவ கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சதுக்கு இந்த மாங்காவாவது கிடைக்குதே. வாங்க எல்லாரும் போவோம்.
பிரியா, பிரியா, உன்னைய பார்க்காம என்னால இருக்க முடியல பிரியா. பிரியா, உன்னைய பார்த்த பின்னாடிதான் இந்த உலகத்தோட அர்த்தமே புரிஞ்சிச்சு பிரியா. ஆனா அந்த சந்தோஷம் நிலைக்கவே இல்லையே பிரியா. பிரியா, என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். சத்தியமா சொல்லுறண்டி, உன்னை யாருக்கும் தரமாட்டேன். நீ இல்லாத வாழ்க்கை இந்த உலகத்திலே நடி. பிரியா, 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 என்னைய மாதிரிதான் நீனும் கஷ்டப்படுவேன்னு நினைக்கிறேன் பிரியா. கஷ்டப்படாத பிரியா. உன்னைய விட்டுட்டு வேற யாரையுமே நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், மாட்டேன், மாட்டேன். இந்த ஜென்மத்துல கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா அது உன்னோடதான் பிரியா. பிரியா, பிரியாட்ட ஒரு போன் பண்ணி கூட பேச முடியலையே. அப்பா என் போனையும் புடுங்கி வச்சுக்கிட்டார்.
நான் ஆசைப்பட்டதெல்லாம் அப்பா சின்ன பிள்ளையில வாங்கி வாங்கி கொடுப்பாரு. பிரியாவையும் நான் ஆசைப்பட்டு தானே கேக்குறேன். ஆனா பிரியாவை எனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டாரு.
சிவா, ஏல சிவா, ஒரு வாய் சோறு கூட சாப்பிடாம இப்படி கொலப்பட்டினியா கிடைக்கல. உங்க அப்பா குணம் தான் உனக்கு தெரியும்ல, ஏல இப்படி பண்ற?
அம்மா, எனக்கு பிரியா ரொம்ப பிடிக்கும்மா, பிடிக்கும்.
சிவா அழுகாதப்பா, நீ அழுதா அம்மாவுக்கு தாங்காதப்பா. ஏல சிவா, ஒரு வாய் வந்து சாப்பிடல, நீ சாப்பிடாம அம்மாவும் பட்டினியா கிடைக்கல, வாழ.
எனக்கு சாப்பாடு ஒண்ணு வேணாம், எனக்கு வேணாம்.
ஏப்பா சிவா, உங்க அப்பா குணம் தெரிஞ்சு இப்படி பிடிவாதம் புடிச்சுக்கிட்டு இருக்கியப்பா, ஏப்பா இப்படி பண்ற? ஏப்பா சிவா, உங்க அப்பா கௌரவம் பிடிச்சவருப்பா. ஒரு நாள் நீ ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாருப்பா. அத மறந்துட்டு வேற வேலை வெட்டியே போய் பாருப்பா.
முடியாதும்மா, முடியாது. நான் அந்த பொண்ணுக்கு வாக்கு கொடுத்துட்டேன். கல்யாணம் பண்ணுனா அந்த பிரியாவை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், கல்யாணம் பண்ணுவேன்.
சிவா, அம்மா சொன்னா கூட நீ கேட்க மாட்டியா? ஏழை இப்படி பண்ற? உனக்கு நான் தான் செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்துட்டேன்னு உங்க அப்பா வேற என்னைய திட்டிக்கிட்டு கிடக்காரு. ஏழை இப்படி பண்ற? நம்ம குடும்பம் மானம் மரியாதைக்கு கட்டுப்பட்டு உங்க அப்பா சொல்றத கேளுல, உன் வாழ்க்கை நல்லா அமையும். உங்க அப்பா ஒண்ணும் உன்னை கெட்டு போக சொல்ல மாட்டாருல. நீ நல்லா வாழ்ந்த அவருக்கு தானே பெருமை.
அம்மா முடியாதுமா, முடியாது. பிரியா மாதிரி மருமக கிடைக்க நம்ம தாம்மா கொடுத்து வச்சிருக்கணும். இந்த ஜென்மத்துல கல்யாணம்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா பிரியாவோடதாம்மா. இல்லைன்னா நான் கல்யாணமே பண்ணிக்கிற மாட்டேன். என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறவேம்மா.
சிவா, என்ன வார்த்தை பேசுற? இப்படி எல்லாம் பேசாதல, பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுல. இப்படி எல்லாம் பேசாதல, பேசாதல, பேசாதல. ஏல சிவா, இந்த குடும்பத்துல உங்க அப்பா வச்சதுனால சட்டம். உங்க அப்பாவை மீறி எந்த இதுவும் செய்ய முடியாதுல என்னால. கொஞ்ச நாளை போகட்டும்ல, நீ கிளம்பி ஆபீஸ்க்கு போ.
முடியவே முடியாதுமா. பிரியாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா தான் நான் ஆபீஸ்க்கு போவேன். இல்ல நான் எங்கேயுமே போக மாட்டேமா. இந்த ரூமுக்குள்ளதான் அடைஞ்சு கிடப்பேன், ரூமுக்குள்ளதான் அடைஞ்சு கிடப்பேன்.
உங்க அப்பாரு மாதிரியே நீனும் அடம் பிடிச்ச நான் என்னல செய்யறது? எனக்கு நீனும் முக்கியம், உங்க அப்பாரும் முக்கியம்ல. என் நிலைமை யாருமே புரிஞ்சுக்கிற மாட்டீங்களே.
அம்மா நீ கவலைப்படாதம்மா, நீ போய் சாப்பிடு. அப்பா ஒரு நல்ல முடிவு சொல்ற வரைக்கும் நான் ஆபீஸுக்கும் போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன்.
ஏல சிவா, உங்க அப்பா மாதிரியே நீ அடம் பிடிக்கிறல, நான் யாருக்குன்னு சப்போர்ட் பண்ணுவேன்? எனக்கு என் புள்ளையும் முக்கியம், என் புருஷனும் முக்கியம். என் புள்ள இப்படி பட்னியா கிடக்கானே ஆண்டவா.
பிரியா, யார் என்ன சொன்னாலும் சரி, இந்த ஜென்மத்துல நீ தான் எனக்கு பொண்டாட்டி. உன்னை நான் கைவிட மாட்டேன் பிரியா, கைவிட மாட்டேன்.